பாருங்களேன், அப்படியே நாலா பக்கம் தண்ணியாக வருதுங்க. பட் இதுவரை யாரும் போலான்னு போ போராடி இல்லைன்றதுனால சிலந்தி வேலை வந்து அதிகமாக கட்டியிருக்கு. வெறும் சிலந்த வேலையாகவே இருக்குது. அது வந்து ஃபுல்லாக தண்ணி வந்தால் இதிலெல்லாம் தண்ணி வரும். பட் இப்போ நம்ம வந்தது லேட்டு. நம்ம வந்து மழை பேஞ்ச அப்பயும் வந்திருந்தோம்னா அதிகமாக தண்ணி வந்திருக்கும். அதில் பாருங்க, அங்கே பாருங்களேன், சரியான அதிசயங்களா பாருங்களேன். கல்லு கடியில் வேறு லெவலில் இருக்குங்க தண்ணி. செம்ம அதிசயங்க அது. பாருங்க, உள்ள பாருங்க, பாருங்க, வேற லெவலில் இருக்குதுங்க தண்ணி உள்ள. அங்கே பாருங்க, மேலே அப்படியே மேலேருந்து குடிக்குது, கீழே இருந்து குடிக்குது, வேற லெவலில் இருக்குங்க.